கர்நாடகாவில் தனியார் நிறுவனங்களில் கன்னடர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க வழிவகை செய்யும் மசோதாவிற்கு தொழில்துறையினரிடையே எதிர்ப்பு எழுந்திருக்கிறது. கர்நாடகாவில் உள்ள தொழிற்சாலைகள் மற்றும் தனியார் நிறுவனங்களில் உள்ள ஐம்பது விழுக்காடு நிர்வாக பணிகளிலும் எழுபத்து ஐந்து விழுக்காடு நிர்வாகம் அல்லாத பணிகளிலும் கன்னடம் தெரிந்த உள்ளூர்வாசிகளை கட்டாயம் நியமிக்க வழிவகுக்கும் சட்ட மசோதாவிற்கு கர்நாடக அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. தற்போதைய சட்டமன்ற கூட்டத்தொடரிலேயே இந்த மசோதா தாக்கல் செய்யப்பட உள்ளது. இந்த மசோதா பாரபட்சமானது எனவும் இதனால் கடும் பாதிப்பு ஏற்படும் எனவும் தொழில்துறையினர் அச்சம் தெரிவித்துள்ளனர். இந்த மசோதா அரசியலமைப்பிற்கு எதிரானது என மணிப்பால் கல்வி நிறுவனங்களின் தலைவரான மோகன்தாஸ் பாய் தெரிவித்துள்ளார். இந்த மசோதா பிற்போக்குத்தனமானது என்றும் இதற்காக தனியார் நிறுவனங்களின் ஆட்களை பணிக்கு எடுக்க அரசு அதிகாரிகளை நியமிப்பீர்களா எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.